Hi friends, welcome to Ruby's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காய் ஊறுகாய் தான். அதுக்கு நான் ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காயில் தான் நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறம் வாங்கும் போது இந்த மாதிரி காம்பு இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த இடம் கருப்பாயிடும், அப்புறம் அந்த இடம் வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா நம்ம இதை வாங்கிட்டு உடனே செய்ய போகிறதில்ல, மூணு நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக அமுங்கணும். எனக்கு வந்து நல்லாவே அமுங்குனா எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் பழுத்தே போய்டும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆனோன்னு தான் நான் செய்வேன். உங்களுக்கு வந்து அது கிரேட் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் முன்னாடியே கூட செய்யலாம். ஆனால் மூணு நாள் வச்சுருந்து செஞ்சிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் தோலை பீல் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லோ கலராக இருக்கணும். இது வந்து மேத்தோல் கலர் தான் அப்படி இருக்கும். இப்போ உள்ளார பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லோயிஷாக பழுத்திருக்கும். அதையும் காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக பீல் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். கொஞ்சம் அதை அமுங்குற வாசி தோல் சீவுறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். உள்ளார பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பழுத்து இருக்குது. இப்போ வந்து இந்த சின்னதில் வச்சு இதை கிரேட் பண்ணிக்கலாம். அந்த மேத்தோல் வந்து அப்படியே பெடல் பெடலாக தான் வரும், அதில் கிரேட் ஆகாது. ஏன்னா பழுத்துடுச்சு இல்லையா, அதனால் ஆஃப் அது பழுத்த வாசி அப்படி தான் வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வெட்டி இந்த மாதிரி தனியாக வச்சுக்கலாம். இது உள்ளார உள்ளது அது தோல். தோல் வந்து இந்த ஊறுகாய் சாப்பிடும் போது அப்பப்போ வாயில் தென்படுறது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த அளவுக்கு நான் அதை திருவி எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டி நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானோன்னே வெந்தயம் வெந்தயம் முக்கால் ஸ்பூன், ஒரு மாங்காய்க்கு முக்கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டிங்கன்னா போதும். அதுக்கு மேலே போட்டால் கசப்பாயிடும். இது நல்லா ப்ரௌன் ஆகிக்கிட்டும். அதை வறுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வெந்தயம் பொரிஞ்சாலும் அதை வந்து எடுத்துடலாம். வேறு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பொரியுது, இப்போ கொட்டிக்கிறேன். இப்போ அடுத்தது அதே எண்ணெய் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானோன்னே பெருங்காய கட்டி போடுறேன். பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணாதீங்க, பெருங்காய கட்டி தான் நல்லா வாசமாக இருக்கும், அதே யூஸ் பண்ணுங்கள். அதுவும் நல்லா டீப்பாக செவந்ததுக்கப்புறம் பொன்னிறமாக ஆனோடனே அதை எடுத்துக்கலாம்.
எப்படி மிளகுத்தூள் காரம் கம்மியாக இருக்குமோ அரைச்சி வச்சோம்னா அதே மாதிரி தான் பெருங்காயத்தூளும். அதனால் பெருங்காய கட்டியே யூஸ் பண்ணுங்கள். இது வந்து சாதா எண்ணெய், நல்லெண்ணெயும் சாதா எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி இப்போ அது வந்து சூடாகட்டும். அதில் வந்து இப்போ அந்த பல்ப்பை போட்டுக்கலாம். கிரைண்ட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அது எண்ணெயில் படுற மாதிரி ஃபுல்லாக பரப்பி வச்சுருங்க கொஞ்சம் நேரம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அப்புறம் ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஊறுகாய்க்கு என்னன்னா இதை விட்டுட்டு போகவே முடியாது, அடியில் அப்படியே பிடிச்சிக்கும். ஏன்னா அது முழுசு முழுசாக போடல இல்லை நம்ம, அதனால் கிண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்புறம் இதில் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடியில் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும், அதனால் இதை விட்டுட்டு போகாமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது வரைக்குமே இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வரல. எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்குள்ளே இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தான் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த மாங்காயில் அந்த காரம் உப்பெல்லாம் சேர்ந்துருக்கும். அப்புறம் இதுக்கு இடையில இந்த பெருங்காயத்தையும் வெந்தயத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதை அப்படியே அரைச்சா நேவாக அரைப்படாது, ஏன்னா கொஞ்சம் தானே இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஊறுகாய்க்கு வந்து ஜீனி போடணும். அந்த ஜீனியை நான் அந்த மிக்சி ஜாரில் போட்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். ஜீனி மூணு ஸ்பூனும் அது பெருங்காயம் வெந்தயம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் அந்த தூளை ஆட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணக்கூடாது. இப்போ தான் எண்ணெய் வெளியே விட ஆரம்பிக்குது. அதுக்கிடையில் நான் ஒரு இதை மறந்தேட்டேன். அது என்னென்னா இந்த கடுகு தாளித்து கொட்டணும். அது வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுவீங்கள்ல, எண்ணெய் சூடானோடனே ஃபஸ்ட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த மாங்காய் பல்ப்பை போடணும். நான் அதை மறந்துட்டேன். அதனால் இப்போ நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடானோடனே அந்த கடுகை போட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அடி பிடிக்குது பார்த்தீங்களா? அதனால தான் இது பக்கத்துலேயே நின்று கிண்டிக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா அந்த இடம் மட்டும் நல்லா டார்க் ப்ரௌனாக மாறிடும் அந்த மாங்காய் தொக்கில். இதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த மூணு பொருளையும் அதில் ஆட் பண்ணிப்போம். உடனே நல்லா கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா அங்கங்கே கட்டியாயிடும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். இந்த டயத்தில் உப்பு ஏதாச்சும் மிளகா தூள் எதுவும் குறைஞ்சிச்சின்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது எனக்கு எல்லாமே. இந்த ஊறுகாயில் வந்து உப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், இனிப்பும் இருக்கும். மூணுமே சேர்ந்து இது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எவ்வளோ எண்ணெய் இப்போ வெளியில் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நேரம் கிடந்தால் போதும். அதில் பாதிக்கு இருந்தது. இது வந்து ஒரு மாங்காங்கிற வாசி ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தான் வரும். நீங்கள் செய்கிறீங்கன்னா எப்படியும் பக்கத்துலேயே நின்று தான் செய்ய போகிறீங்க. ஸோ ஒரு மூணு மாங்காய்னாச்சும் எடுத்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். ஒரு மாங்காய்க்கே அவ்வளோ நேரம் தான் ஆகும். அது எனக்கு இப்போ கிடைக்கல ஒட்டு மாங்காய், அதனால் ஒன்று தான் கிடச்சிது. ஸோ நான் ஒன்றை வச்சு செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு அதெல்லாம் உள்ளார அப்படி ஃபில் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இதோட டேஸ்ட் இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த எண்ணெயோட கலரே நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடும். அப்புறம் அடியிலையும் ஒட்டாமல் இருக்கும் நம்ம கிண்டும் போது. அந்த டயத்தில் வந்து இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள், இது எவ்வளோ வந்திருக்குன்னு. ஒரு மாங்காய்க்கு இந்த அளவு தான் கிடைக்கும் நமக்கு.
அந்த தோலும் தனியாக தெரியுது பார்த்தீங்களா? அது தனியாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதை வந்து மேலே எப்போதுமே இருக்கணும் இந்த எண்ணெய். அப்போ தான் ஊறுகாய் சீக்கிரம் வீணாகாது. இது வந்து ஒரு ஃபைவ் டேஸ் வெளியில் வைக்கலாம். என்ன தான் இவ்வளோ நேரம் அதை வதக்கியிருந்தாலும் ஒரு அஞ்சு நாள் தான் வெளியில் வைக்க முடியும். அதனால் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதே பெஸ்ட்டு. ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மூணு மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். இதில் இந்த எண்ணெய் சட்டியில் சாதம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதோட அளவு இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள். ஆனால் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.